ஒரு டிக்கெட் நாலு படம் உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில் லெமன் லிஃப் கிரியேஷன் தயாரிப்பில் நீலம் ப்ரொடக்ஷன்ஸ் பாரஞ்சித் வழங்கும் அசோக் செல்வன் சாந்தனு நடிக்கும் ப்ளூ ஸ்டார் ஜனவரி இருபத்தி ஐந்து முதல் திரையரங்குகளில் ஈசி டெக் நிறுவனத்தில் கேமரா பொருத்திடுங்கள் உலகில் எங்கிருந்து உங்கள் வீடு மற்றும் அலுவலகத்தை தேடுங்கள் பாதுகாத்திடுங்கள் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் இரண்டாவது இளைஞரணி மாநாட்டின் தலைவர் இந்த விழாவின் கதாநாயகர் இளைஞர் அணியின் செயலாளர் தம்பி உதயநிதி அவர்களே மாநில சுயாட்சி சமூக நீதி மதச்சார்பின்மை என்பதன் ஒரே நம்பிக்கையாக இந்த நாட்டிலே திகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களே மரியாதைக்குரிய பொதுச் செயலாளர் அவர்களே பொருளாளர் அவர்களே இந்த மாநாட்டை எந்த மாநாட்டை நடத்தினாலும் அதை அழகாக சிறப்பாக நடத்தக்கூடிய நம்முடைய முதன்மை செயலாளர் அவர்கள் இன்று இந்த மாநாட்டை ஆங்கிலத்தில் சொல்ல வேண்டும் என்றால் ஒரு ஸ்பெக்டாகுலர் ஷோ ஆக நடத்தி காட்டி இருக்கக்கூடிய நம்முடைய முதன்மை செயலாளர் அவர்களே இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய துணை பொதுச் செயலாளர்களே அமைச்சர் பெருமக்களே மாவட்ட செயலாளர்களே இளைஞரணியின் துணை செயலாளர்களே மேடையிலே உரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய சிந்தனையாளர்களே பாராளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களே இளைஞரணியின் சகோதரர்களே இங்கே வந்திருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் மூத்த முன்னோடிகளே முன்னணி செயல் வீரர்களே நம்முடைய அன்பு தலைவர் கலைஞரின் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நம்முடைய இளைஞரணியின் முதல் மாநாடு நெல்லையிலே நடைபெற்றது அப்பொழுது நெல்லையிலே நடந்த அந்த மாநாட்டை பார்த்த பொழுது கடல் புரண்டு நெல்லை நகரத்திற்குள் வந்துவிட்டதோ என்று எண்ணக்கூடிய அளவிற்கு கூட்டம் நிரம்பி வழிந்தது ஆனால் இங்கே இன்று சேலத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய மாநாட்டை பார்க்கும் பொழுது சேலத்திற்கு சுனாமியே வந்துவிட்டதோ என்று எண்ணக்கூடிய அளவிற்கு இங்கே ஒரு மிகப்பெரிய இளைஞர் பட்டாளம் இளைஞர் படை கூடியிருப்பதை கண்டு அத்தனை பேருக்கும் மகிழ்ச்சி கரைபுரண்டு ஓடுகிறது தலைவர் அவர்கள் இருந்திருந்தால் நிச்சயமாக உங்களை பார்க்கும் பொழுது சொல்வார் நான் உங்களை பார்த்து கொண்டிருந்தாலே போதும் பேசத் தோணவில்லை என்று மகிழ்ச்சியோடு தெரிவித்திருக்கக்கூடிய அளவிற்கு இங்கே ஒரு இளைஞர் பட்டாளம் நம் முன்னால் குவிந்திருக்கிறது இந்த மாநாட்டின் வெற்றிக்காக உதயநிதி அவர்கள் தொடர்ந்து உழைத்திருக்கிறார் ஒவ்வொரு மாவட்டமாக சென்று அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்களை மாவட்ட செயலாளர்களை சந்தித்து அவர்களை எல்லாம் தொடர்ந்து வேலை வாங்கி இன்னைக்கு இந்த மாநாட்டை இவ்வளவு பெரிய வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கிறார் நிச்சயமாக நம்முடைய தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் போல மகிழ்ச்சியோடு அந்த புலகாயத்தோடு இந்த மேடையிலே அமர்ந்திருப்பார்கள் இந்த அரங்கம் தலைவர் கலைஞர் அவர்களின் பெயரால் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய அரங்கம் உருவாய் அருள்வாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் நாம் குருவாய் மதிக்கக்கூடிய நம் நெஞ்சங்களில் எல்லாம் நீங்காமல் நிறைந்திருக்கக்கூடிய நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்களின் பேரால் இருக்கக்கூடிய இந்த அரங்கத்திலே நின்று பேசுவது பெருமகிழ்ச்சியை தருகிறது அது மட்டும் இல்லாமல் நம்முடைய இயக்கத்தின் இருவண்ண கொடியை ஏற்றக்கூடிய வாய்ப்பை எனக்கு தந்ததற்கு அண்ணன் தளபதி அவர்களுக்கும் உதய் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் இதே சேலத்திலே தான் தலைவர் கலைஞர் அவர்கள் இங்கே நடந்த மாநில மாநாட்டிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழிலே நம்முடைய கழகத்தின் கொடியை ஏற்றினார்கள் இரண்டு ஆயிரத்தி நாலிலே அண்ணன் வீரபாண்டியார் அவர்கள் நடத்திய அந்த மாநாட்டிலே நம்முடைய அண்ணன் தளபதி அவர்கள் அந்த மாநாட்டு கொடியை ஏற்றினார்கள் அந்த சேலத்திலே இன்று நம்முடைய கழக இருவண்ண கொடியை ஏற்றக்கூடிய வாய்ப்பை அதுவும் சேலம் என்றாலே அதன் அடையாளமாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் அடையாளமாக இருக்கக்கூடிய வீரபாண்டியார் அவர்களுடைய பேரிலே உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த கொடி மேடையிலே நின்ற அந்த கொடியை ஏற்றக்கூடிய வாய்ப்பு கிடைத்ததை நினைத்து பெருமகிழ்ச்சி அடைகிறேன் பேரறிஞர் அண்ணா அவர்கள் நம்முடைய இயக்கம் துவக்கப்பட்ட போது சொன்னார்கள் கருப்பு சிவப்பு இருக்கிறது இந்த கொடியிலே கருப்பு இந்த சமூகத்திலே இருக்கக்கூடிய அரசியல் சமூகம் பொருளாதாரத்திலே இருக்கக்கூடிய இருண்ட நிலையை காட்ட இருக்கக்கூடியது கீழே இருக்கக்கூடிய சிவப்பு என்பது இது எல்லாம் மாற வேண்டும் என்பதை குறிப்பதற்காக இந்த சிவப்பு நிறம் இருக்கிறது இந்த கருப்பும் சிறப்பும் சிவப்பாக மாற வேண்டும் என்றால் உதய சூரியன் ஒளியாலே அந்த இருண்மை விரட்டி அடிக்கப்படும் என்று நம்முடைய அண்ணன் தளபதி அவர்களுடைய ஆட்சியிலே அண்ணாவின் கனவு தலைவர் கலைஞர் அவர்களின் வழியிலே இன்று ஏற தாழ விட்டது இந்த திராவிட மாடல் ஆட்சி இன்று இந்தியாவிலேயே தலை சிறந்த ஒரு மாநிலமாக மாற்றி அமைக்கப்பட்டிருக்கிறது எல்லா இடத்திலையும் முன்னணியிலே இருக்கக்கூடிய ஒரு மாநிலம் தமிழ்நாடு என்ற பெருமையை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நமக்காக வழங்கி இருக்கிறார்கள் நீங்க கேட்கலாம் எல்லாம் கிடைச்சிருச்சு ஏன் குடியில் இன்னும் கருப்பு இருக்கு முழு சவப்பா மாத்திரலாமேன்னு ஆனால் இப்பொழுது நிலை மாறி இருக்கிறது தென்னகத்திலே இருக்கக்கூடிய தமிழ்நாட்டிலே சிவப்பு வந்துவிட்டது ஆனால் வடநாட்டிலே இன்னும் கருப்பு இருந்து கொண்டுதான் இருக்கிறது அதை விரட்ட வேண்டிய அந்த கடமையும் நமக்கு இருக்கிறது அந்த இருண்மையை விரட்ட வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது என்பதால் தான் அண்ணன் தளபதி அவர்கள் தொடர்ந்து அந்த இந்திய கூட்டணியின் ஒருங்கிணை அமைத்து அங்கே எல்லாம் ஒன்றாக நின்று செயல்பட வேண்டும் என்று ஒருங்கிணைத்து அழைத்து சென்று கொண்டிருக்கிறார்கள் இங்கே பேசியவர்கள் எல்லாம் குறிப்பிட்டு சொன்னது போல நாம் பெரியாரின் பிள்ளை பிள்ளைகள் இங்கே கொள்கைகளை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம் ஆனால் நாளை ஒரு கோயிலை திறக்கிறார்கள் வட இந்தியாவிலே அந்த கோயிலை திறக்கிறது பத்தி நான் எதுவும் சொல்ல போவது இல்லை குடியரசு தலைவரை அழைக்கவில்லை என்று நான் கேட்கக்கூட போவது இல்லை ஆனால் இங்க இருக்கக்கூடிய பிரதமர் நாளை கோயிலை திறக்கிறார் இன்று ஆடனம் செய்து கொண்டிருக்கிறார் அதை பற்றியும் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை இங்க நம்முடைய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்கள் அமர்ந்திருக்கிறார் எனக்கு கோயிலை பத்தி ரொம்ப தெரியாது அவரை கேட்கிறேன் ஒரு கோயில முழுசா முடிக்காம திறக்கலாமா முழுசா கட்டி முடிக்காம ஆனா இன்னைக்கு என்ன சொல்லுது நாங்க தான் இந்து மதத்தை காப்பாத்துறோம் தான் சனாதன தர்மத்தை காப்பாத்துறோம் நாங்க தான் இந்த கோயிலெல்லாம் காப்பாத்துறோம் அதனால எல்லா கோயிலும் எங்ககிட்டயே கொடுத்துருங்கிறாங்க ஆனா இவர்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய எங்க அண்ணி கூட உட்கார்ந்து இருக்காங்க அவங்களுக்கும் மனசு கஷ்டமா தான் இருக்கும் ஏன்னா கட்டி முடிக்காத கோயிலை திறக்க கூடாது என்பது இந்து மதம் ஆனால் அதை அரசியலாக்கி உங்களுடைய அரசியல் லாபத்திற்காக இந்துக்களை மதிக்காமல் அந்த உணர்வுகளை மதிக்காமல் உங்காளுங்களே கோயிலுக்கு வர மாட்டேன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அரசியல் விளையாட்டிலே அந்த கோயிலை நாளை திறக்க போகிறீர்கள் அதுக்கு ஹாலிடே வர ஆறு நாள் லீவு ட்ரெயின் எல்லாம் தனியார் ட்ரஸ்ட் திறக்கக்கூடிய கோயிலுக்கு அரசு ரயில்கள் எல்லாம் ஃப்ரீயா விட்டுட்டு இருக்காங்க இதெல்லாம் நம்ம கேள்வி கேட்க கூடாது கேள்வி கேட்டால் நமக்கு ஐஸ் வைப்பாங்க ஐஸ்னா என்னன்னா இன்கம் டாக்ஸ் சிபிஐ இடி இது மூணும் வரும் யார் கேள்வி கேட்டாலும் இது மூணும் நம்மை தேடி வரும் ஆனால் இதற்கெல்லாம் பயப்படக்கூடியவர்கள் தமிழ்நாட்டில் இல்லை இங்கு யாரும் இல்லை நீங்க என்ன பண்ணாலும் உங்களை எதிர்ப்போம் உங்களுடைய கருத்துக்களை எதிர்ப்போம் எதிர்த்து நின்று அங்கே மத்தியிலே இருக்கக்கூடிய அந்த ஒன்றிய ஆட்சியை மாற்றி காட்டுவோம் மாற்றி காட்டுவோம் அதில் மாற்றம் இல்லை ஏன்னா தமிழ்நாட்டை எந்தெந்த முறையில் வஞ்சிக்க முடியுமோ அதை செய்து கொண்டிருக்கிறீர்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு உதவிகள் நான் வந்து பிராத தமிழ்நாட்டில் நமக்கு கொடுக்க வேண்டிய நிலுவை தொகையை தருவதில்லை வெள்ளம் வந்தது பிரதமர் சொன்னார் நான் வந்து மூத்த அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்களை அனுப்பியிருக்கிறேன் அதே போல நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களை அனுப்பியிருக்கிறேன் பார்வையிட்டார்கள் அஞ்சு பைசா கூட இன்னும் வரல இதே குஜராத்ல வெள்ளம் வந்த போது ஆயிரக்கணக்கான கோழிகளே அங்கே கொண்டு போய் கொட்டினீர்கள் தமிழ்நாட்டில் இருக்கவங்க மனிதர்கள் இல்லையா என்னுடைய தொகுதி தூத்துக்குடியில் எத்தனை ஆயிரம் வீடுகள் அடித்து கொண்டு சென்றது எத்தனை விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் சென்னை எந்த அளவுக்கு மோசமாக பாதிக்கப்பட்டது இதெல்லாம் உங்கள் மனதை உருக்கவில்லையா ஏன்னா தமிழ்நாடு இங்க உங்களுக்கு வாக்களிக்க மாட்டார்கள் அதனால் நீங்கள் எங்களுக்கு எந்த உதவியும் எங்களுக்கு எந்த நிவாரணமும் எங்களுக்கு நியாயமாக வழங்கப்பட வேண்டிய நிதியையும் தரமாட்டீர்கள் வந்த நிதியமைச்சர் வெள்ள பாதிக்கப்பட்ட பகுதிகளை பார்க்க வந்த நிதியமைச்சர் என்ன பண்ணாங்க கோயிலுக்கு போய் இருக்கக்கூடிய பூஜாரிக்கு சம்பளம் இருக்கா கொடுக்கறீங்கன்னு கேள்வி செய்து கொண்டிருக்கிறார்கள் இதுதான் அவர்களுடைய எண்ணம் அடிப்படை யாரை பத்தி அவங்களுக்கு அக்கறை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் விரைவிலே ஒரு மாற்றம் வர வேண்டும் அந்த மாற்றம் தமிழ்நாட்டில் மட்டும் போதாது அது தமிழ்நாட்டுல நாற்பதுக்கு நாற்பது சந்தேகம் இல்லை ஆனால் இந்த மாற்றம் நாடு முழுவதும் அது வர வேண்டும் என்றால் நான் சொல்கிறேன் இந்த இளைஞர் பட்டாளமே இப்படியே நீங்க நடந்து அங்கே போனீங்கன்னா போதும் இப்படியே நடந்து வட இந்தியாவுக்கு போனீங்கன்னா போதும் நிச்சயமா மாற்றம் வரும் அந்த மாற்றத்தை உங்களால் நிகழ்த்த முடியும் அந்த மாற்றம் மட்டுமே இந்த நாட்டை காப்பாற்றும் நன்றி வணக்கம் ஒரு டிக்கெட் நாலு படம் உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில் லெமன் லிஃப் கிரியேஷன் தயாரிப்பில் நீலம் புரொடக்ஷன்ஸ் பாரஞ்சித் வழங்கும் அசோக் செல்வன் சாந்தனு நடிக்கும் ப்ளூ ஸ்டார் ஜனவரி இருபத்தி ஐந்து முதல் திரையரங்குகளில் ஈஸி டெக் நிறுவனத்தில் கேமரா பொறுத்திடுங்கள் உலகில் எங்கிருந்து உங்கள் வீடு மற்றும் அலுவலகத்தை கண்காணித்திடுங்கள் பாதுகாத்திடுங்கள்